தானியேல் 1ஆம் அதிகாரம் அறிமுகம். சிறை கைதிகளிலிருந்து உலகத்தரம் வாய்ந்த தலைவர்களாக உயர்வு. தானியேல் 1ஆம் அதிகாரம் மாற்றம், இழப்பு மற்றும் அழுத்தத்திற்கு மத்தியிலும் சிறந்து விளங்க முடியும் என்பதை வெளிப்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த சித்திரம். உங்கள் அடையாளத்தை மாற்ற நினைக்கும் எதிரிகளின் மத்தியில் நீங்கள் எப்படி வெற்றிகரமாக திகழ வேண்டும் என்பதற்கான ஒரு வரைபடத்தை இது வழங்குகிறது. இவ்வதிகாரம் சிறைப்பிடிக்கப்பட்டு பெயர்கள் மாற்றப்பட்ட 4 இளைஞர்கள் பாபிலோன் எனும் பேரரசின் செல்வாக்குமிக்க ஆலோசகர்களாக மாறிய உருமாற்றத்தின் கதை. தோல்வியின் நிழலில் தேவனுடைய இறையாண்மை. வசனம் 1. யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம் அரசாண்ட 3ஆம் வருஷத்திலே பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேமுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான். வரலாற்றின் பார்வையில் இது ஒரு சாதாரண அரசியல் மோதல் போல தெரியலாம். ஒரு சிறிய தேசம் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்திடம் தோற்று போன தற்செயலான நிகழ்வு என்று கூட நாம் நினைக்கலாம். ஆனால் இது தேவனுடைய பார்வையில் ஒரு மகத்தான திட்டத்தின் ஒரு பகுதி. யூதாவின் தொடர்ந்த கீழ்ப்படியாமைக்காக தேவன் அனுமதித்த நீதியான தீர்ப்பின் ஒரு வெளிப்பாடு இது. எதிரியின் கையில் இருந்தாலும் தேவனின் கட்டுப்பாட்டில். வசனம் 2. அப்பொழுது ஆண்டவர் யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீமையும் தேவனுடைய ஆலயத்தின் பாத்திரங்களில் சிலவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தார். இதன் ஆழமான உண்மை நத்தான் என்ற எபிரேய வார்த்தையில் அடங்கியுள்ளது. இதற்கு ஆண்டவர் திட்டமிட்டு ஒப்பு கொடுத்தார் என்று பொருள். அதாவது நேபுகாத்நேச்சார் தனது சொந்த பலத்தால் வெற்றி பெறவில்லை, தேவன் அந்த வெற்றியை அவன் கையில் வழங்கினார். 2ஆம் வசனம் தொடர்கிறது. அவன் அந்த பாத்திரங்களை சினேயார் தேசத்தில் உள்ள தன் தேவனுடைய கோவிலுக்கு கொண்டு போய் அவைகளை தன் தேவனுடைய பண்டசாலைக்குள் வைத்தான். இந்த சினேயார் தேசம் என்பது ஒரு சாதாரண இடம் அல்ல. இது ஆதி காலத்தில் மனிதன் தேவனுக்கு எதிராக கலகம் செய்து பாபேல் கோபுரத்தை கட்டிய அதே வரலாற்று தளம். ஆதியாகமம் 11. நேபுகாத்நேச்சார் எருசலேம் தேவாலயத்தின் பரிசுத்த பாத்திரங்களை எடுத்து சென்று தன் தெய்வமான மர்டுக்கின் பண்டசாலையிலே வைத்தது ஒரு வெறும் போர் நடவடிக்கை அல்ல, அது ஒரு அரசியல் மத சூழ்ச்சி. தன்னுடைய பாபிலோனிய தெய்வங்கள் இஸ்ரவேலின் தேவனை வென்றுவிட்டது என்று அகில உலகத்திற்கும் பறைசாற்றவே அவன் இதை செய்தான். ஆனால் இதன் பின்னால் உள்ள தெய்வீக உண்மை என்ன? ஆண்டவர் யோயாக்கீமை நேபுகாத்நேச்சார் கையில் ஒப்பு கொடுத்து தன் ஆலயத்தின் பாத்திரங்களை எதிரியின் பண்டசாலைக்குள்ளே வைத்தது தானியேல் 5 சுவரில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் என்ற ஒரு மாபெரும் வரலாற்று திருப்பத்திற்கு அமைதியாக மேடை அமைத்துக் கொண்டிருந்தார். வருங்கால தலைவர்களை தேர்ந்தெடுத்தல். வசனங்கள் 3, 4. பாபிலோனிய ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் இஸ்ரவேலின் ராஜ குலத்தார்களிலும் துரை மக்களிலும் ஞானத்திலும் அழகிலும் சிறந்த உயர்குடி இளைஞர்களை தேர்ந்தெடுத்தான். அவனுடைய நோக்கம் ஒன்றே, அவர்களின் திறமைகளையும் அறிவையும் பாபிலோன் சாம்ராஜ்யத்தின் மகிமைக்காக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான். இந்த தேர்வுகள் அனைத்தும் அரசியல் காரணங்களுக்காக செய்யப்பட்டவை. ஆனால் இங்கே ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது. உலக அரசியல் மற்றும் சுயநல காரணங்களுக்காக ராஜா தேர்ந்தெடுக்க போகிறவர்களையே ஆண்டவர் ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும் இருக்க தகுதியான ஆவிக்குரிய மற்றும் ஆட்சி தலைவர்களாக முன்பே தயாரித்து வைத்திருந்தார். இஸ்ரவேலில் ஒரு ஆசாரியன் பரிசுத்த அர்ப்பணிப்பின் அடையாளமாக உடல் குறைபாடின்றி இருக்க வேண்டும். லேவியராகமம் 21:17 முதல் 21 வரை. ஒரு ராஜா ஞானமும் விவேகமும் உடையவனாக தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி நடத்தப்படுபவனாக இருக்க வேண்டும். உபாகமம் 17:18 முதல் 20 வரை. இதை கவனியுங்கள். நேபுகாத்நேச்சார் தனது சாம்ராஜ்யத்தின் மகிமைக்காக உலக தரம் வாய்ந்த சிறந்தவர்களை தேடினான். ஆனால் தேவனோ பாபிலோனிய அளவுகோல்களை அல்ல, தாம் நியமித்த பரிசுத்த அளவுகோல்களுக்கு தகுதியானவர்களை தெரிந்தெடுத்தார். அவர்களை அந்த பாபிலோன் சாம்ராஜ்யத்தின் மையத்திலேயே உயர்ந்த அதிகாரத்தில் அமர வைப்பதற்காக தேவன் முன்பே திட்டமிட்டு செயல்பட்டார். ராஜாவின் சுயநலமான தேர்வையே தேவன் தமது மகத்தான திட்டத்தை நிறைவேற்றும் கருவியாக மாற்றினார். ராஜா இவர்களின் அடையாளத்தை மாற்ற இரண்டு வழிகளை கையாண்டார். ஒன்று, ராஜாவின் பந்தி. வசனம் 5. ராஜா தான் உண்ணும் போஜனத்திலேயும் தான் குடிக்கும் திராட்சரசத்திலேயும் தினம் ஒரு பங்கை அவர்களுக்கு நியமித்து அவர்களை 3 வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவிலே அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் கட்டளையிட்டான். இதன் பின்னணியில் இரண்டு ஆபத்துக்கள் இருந்தன. ஒன்று, சுய சார்பை அழித்தல். ராஜாவின் உணவை உண்ண செய்வதன் மூலம் அந்த வாலிபர்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு முற்றிலும் அரசையே சார்ந்திருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். சுருக்கமாக சொன்னால், அவர்களின் நன்றி கடன் தேவனுக்கு பதிலாக ராஜாவுக்கு இருக்க வேண்டும் என்பதே நேபுகாத்நேச்சாரின் நோக்கம். 2, ஆவிக்குரிய கலப்படம். அந்த உணவு பாபிலோனிய விக்கிரகங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அதை உண்பது என்பது லேவியராகமம் 11 மற்றும் யாத்ராகமம் 34:15 படி தேவனுடைய உடன்படிக்கைக்கு விரோதமானதும் ஆவிக்குரிய ரீதியில் தீட்டுப்பட்டதும் ஆகும். சுருக்கமாக, ராஜாவின் பந்தி வெறும் உணவல்ல, அது ஒரு சுய அடையாளத்தை அழிக்கும் ஆயுதம். 2, பெயர் மாற்றம். வசனம் 7. பிரதானிகளின் தலைவன் தானியேலுக்கு பெல்தேஷாத்சார் என்றும், அனனியாவுக்கு சாத்ராக் என்றும், மீஷாவேலுக்கு மேஷாக் என்றும், அசரியாவுக்கு ஆபேத்நேகோ என்றும் மறுபெயரிட்டான்.
தேவனை மகிமைப்படுத்தும் தேவ நாமமான ஏல் கொண்ட தானியேல், மீஷாவேல் மற்றும் யாவேயின் நாமம் கொண்ட அனனியா, அசரியா என்ற எபிரேய பெயர்கள் நீக்கப்பட்டு பாபிலோனிய தேவர்களை புகழும் பெயர்கள் அவர்களுக்கு சூட்டப்பட்டன. தானியேல் தேவனே என் நியாயாதிபதி என்பதை பெல்தேஷாத்சார், பெல் தேவன் இவரை பாதுகாக்கட்டும் என்று மறுபெயரிட்டான். அனனியா ஆண்டவர் கிருபையுள்ளவர் என்பதை சாத்ராக், அக்கோ தேவனின் கட்டளை என்று மறுபெயரிட்டான். மீஷாவேல் தேவனுக்கு நிகர் யார் என்பதை மேஷாக், அக்கு என்ற தெய்வத்திற்கு நிகர் யார் என்று மறுபெயரிட்டான். அசரியா ஆண்டவர் என் துணையாளர் என்பதை ஆபேத் நேகோ, நேபோ தேவனின் ஊழியக்காரன் என்று மறுபெயரிட்டான். நேபுகாத்நேச்சார் ஏன் 3 வருஷம் என்ற நீண்ட கால திட்டத்தை வகுத்தான்? அக்கால பாபிலோனியாவின் அரமேய மற்றும் அக்காடிய மொழி சார்ந்த இலக்கியங்கள் மிகவும் கடினமானவை. அவர்களின் கியூனிஃபார்ம் என்ற ஆணிவேர் எழுத்து முறையையும் வானியல் மற்றும் அறிவியலையும் முழுமையாக கற்றுக்கொண்டு ஒரு பாபிலோனிய அறிஞனாக உருவெடுக்க இந்த 3 ஆண்டுகள் தேவைப்பட்டன. கல்வியை தாண்டி இந்த நீண்ட கால திட்டத்தில் வழங்கப்படும் ராஜ போஜனமும் புதிய பெயரும் அவர்களின் எபிரேய பழக்க வழக்கங்களை வேரோடு மறக்க செய்யும் ஒரு மூளை சலவை தந்திரமாகும். தங்களை உருவாக்கிய யெகோவா தேவனை விட தங்களை உயர்த்தி பராமரிக்கும் நேபுகாத்நேச்சார் ராஜாவே உயர்ந்தவர் என்ற எண்ணத்தை அவர்கள் மனதிலும் உடலிலும் ஆழமாக பதிக்க வைப்பதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். நேர்மையின் துணிச்சல், முடியாது என்று இருதயத்தில் எடுத்த தீர்மானம். பாபிலோன் தானியேலின் இடத்தையும் மாற்ற முடிந்தது, அவன் பெயரையும் மாற்ற முடிந்தது. ஆனால் அவனின் மனசாட்சியை மாற்ற முடியவில்லை. சூழ்நிலைகள் மாறின, சுற்றம் மாறியது, அரசனின் மேஜை அவன் முன்னால் வந்தது. ஆனால் வசனம் 8 சொல்லுகிறது, தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். உலகம் வெளிப்புறத்தை மாற்ற முயன்றாலும் தானியேல் உள்ளார்ந்த அடையாளத்தை காத்துக்கொண்டான். தெய்வீக தயவும் மனித ஞானமும். வசனங்கள் 9 முதல் 14 வரை. தானியேல் தனது விசுவாசத்தில் நேர்மையாகவும் உறுதியாகவும் நிலைத்திருந்த போது வசனம் 9 இப்படி சாட்சி சொல்கிறது, தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். தானியேல் தனக்காக போராடவில்லை, அவனுடைய நேர்மைக்காக தேவன் அவனுக்காக களமிறங்கினார். அதிகாரத்தின் அழுத்தமும் அதிகாரியின் பயமும். வசனம் 10. பிரதானிகளின் தலைவன் தானியேலை நோக்கி, உங்களுக்கு போஜனத்தையும் பானத்தையும் குறித்திருக்கிற ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு நான் பயப்படுகிறேன். அவர் உங்களோடொத்த வாலிபரின் முகங்களை பார்க்கிலும் உங்கள் முகங்கள் வாடி போனவைகளாக காண வேண்டியதென்ன? அதனால் ராஜா என்னை சிறைச்சேதம் பண்ணுவாரே என்றான். பாபிலோன் அரசில் ராஜாவின் கட்டளைக்கு மறுப்பு என்பதே இல்லை. ராஜா நியமித்த உணவையும் பானத்தையும் மாற்றுவதற்கே கூட ஒரு அதிகாரியின் உயிரே ஆபத்தில் இருந்தது. இது அதிகார அமைப்பின் அழுத்தத்தில் ஒரு மனிதன் எப்படி பயத்துடன் செயல்படுகிறான் என்பதற்கான தெளிவான உதாரணம். ஆனால் இங்கேதான் தானியேலின் விசுவாசத்தின் முதிர்ச்சி வெளிப்படுகிறது. தானியேலின் ஞானம். 10 நாள் சோதனை. வசனங்கள் 11 முதல் 13 வரை. பிரதானிகளின் தலைவன் பயந்த போது தானியேல் கலகம் செய்யவில்லை, அதிகாரியை எதிர்த்து வாதாடவில்லை. மாறாக தானியேல் அவர்கள் மேல் விசாரிப்புக்காரனாக வைக்கப்பட்ட மேல்ஷார் என்பவனை நோக்கி, வசனம் 12, 10 நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும். எங்களுக்கு புசிக்க பருப்பு முதலான மரக்கறிகளையும் குடிக்க தண்ணீரையும் கொடுத்து எங்கள் முகங்களையும் ராஜ போஜனத்தில் புசிக்கிற வாலிபருடைய முகங்களையும் ஒத்துப்பாரும். பின்பு நீர் காண்கிறபடி உமது அடியாருக்கு செய்யும் என்றான். தானியேல் 10 நாள் வரைக்கும் உமது அடியாரை சோதித்து பாரும் என்ற ஒரு அற்புதமான ஞானமான மாற்று வழியை முன்வைத்தான். இந்த முன்மொழிவின் சிறப்புகள்: 1. குறுகிய கால அவகாசம், வெறும் 10 நாட்கள். 2. எளிமையான உணவு, பருப்பு போன்ற மரக்கறிகள் மற்றும் தண்ணீர். 3. அளவிடக்கூடிய முடிவு, எங்கள் முகங்களையும் ராஜபோஜனம் உண்பவர்களின் முகங்களையும் ஒப்பிட்டு பாரும். இது விசுவாசமற்ற பிடிவாதம் அல்ல, விசுவாசத்துடன் கூடிய ஞானமான அணுகுமுறை. விசுவாசமும் ஞானமும் சந்திக்கும் இடம். வசனம் 14. அவன் இந்த காரியத்திலே அவர்களுக்கு செவி கொடுத்து 10 நாளளவும் அவர்களை சோதித்து பார்த்தான். பயந்து போயிருந்த அதிகாரி தானியேலின் ஞானமான வார்த்தைகளை கேட்டு 10 நாள் சோதனைக்கு ஒப்புக்கொள்கிறான். இங்கேதான் தெய்வீக தயவும் மனித ஞானமும் கைகோர்த்து செயல்படுகின்றன. தானியேல் விசுவாசத்தை ஒரு சூத்திரமாக அல்ல, தேவன் மீதான உயிருள்ள உறவாகவே பார்த்தான். 10 நாள் சோதனை என்பது வெறும் உணவு மாற்றம் அல்ல, அது தேவன் கிரியை செய்ய தானியேல் காத்திருந்த காலம். 10 நாளில் விதி விலக்கு விதியாக மாறியது. வசனம் 15, 16. 10 நாள் சென்ற பின்பு ராஜ போஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகம் களையுள்ளதாயும் சரீரபுஷ்டி உள்ளதாயும் காணப்பட்டது. ஆகையால் மேல்ஷார் அவர்கள் புசிக்க கட்டளையான போஜனத்தையும் அவர்கள் குடிக்க கட்டளையான திராட்சை ரசத்தையும் நீக்கி வைத்து அவர்களுக்கு பருப்பு முதலானவைகளை கொடுத்தான். தானியேல் முன்வைத்த அந்த 10 நாள் சோதனை முடிவுக்கு வந்தது. அதுவரை தானியேல் கேட்டுக்கொண்டதற்காக சோதனை அடிப்படையில் கொடுக்கப்பட்ட உணவு இப்பொழுது அங்கீகரிக்கப்பட்ட உணவாக மாறியது. 10 நாட்களுக்கு முன் ராஜா சிறைச்சேதம் பண்ணுவாரே என்று பயந்த அதே அதிகாரி இப்பொழுது தானியேலின் உணவை நிரந்தரமாக்குகிறான். விசுவாசத்தின் அறுவடை, 10 மடங்கு உயர்வு. வசனங்கள் 17 முதல் 20 வரை. 3 வருட கால தீவிர பயிற்சி முடிந்தது. இப்பொழுது நாட்டின் உயர்ந்த அதிகாரிகளுக்கான நேர்காணல் தொடங்குகிறது. இந்த தேர்வை வேறு யாரும் நடத்தவில்லை. பாபிலோனின் பேரரசன் நேபுகாத்நேச்சார் ராஜாவே நேரடியாக நடத்துகிறார். ஆகையால் இவர்கள் ராஜ சமூகத்தில் நின்றார்கள். வசனம் 20. ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான். அவர்கள் சாதாரண மாணவர்களை விட சிறந்தவர்கள் மட்டுமல்ல, அந்த தேசத்திலேயே நிபுணர்கள் என்று கருதப்பட்ட சாஸ்திரிகளையும் ஜோசியர்களையும் விட 10 மடங்கு சமர்த்தராக இருந்தார்கள். சாம்ராஜ்யங்களை விஞ்சிய நிலைத்தன்மை. வசனம் 21. கோரேஸ் ராஜ்யபாரம் பண்ணும் முதலாம் வருஷம் மட்டும் தானியேல் அங்கே இருந்தான். இந்த ஒரு சிறிய வசனம் ஒரு மிக பெரிய வெற்றி கதையை நமக்கு சொல்கிறது. 605 சிறுவனாக பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு வந்த தானியேல் சுமார் 70 ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு பேரரசுகளின் கீழும் வெவ்வேறு ராஜாக்களின் கீழும் மிகுந்த செல்வாக்கோடு நிலைத்திருந்தார். இறுதியில் கிமு 539 பாபிலோனிய சாம்ராஜ்யம் வீழ்ந்து பெர்சிய ராஜாவாகிய கோரேஸ் யூதர்கள் மீண்டும் எருசலேமுக்கு திரும்ப ஆணை பிறப்பிக்கும் வரை தானியேல் தேவனின் உயிருள்ள சாட்சியாக உயிரோடு இருந்தான். முடிவுரை. தானியேலின் வாழ்க்கை வரலாறு ஒரு சிறிய தீர்மானம் எப்படி பெரும் சிகரத்தை தொடும் என்பதற்கான உன்னத சான்றாகும். ராஜாவின் போஜனத்தை மறுத்த அந்த சிறுவன் தானியேல் இறுதியில் பல சாம்ராஜ்யங்களை ஆளும் ராஜாக்களுக்கே ஆலோசகராக உயர்ந்தான். தானியேலின் பயணம் நமக்கு கற்பிப்பது இதுதான். உங்கள் சூழல் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டிய அவசியமில்லை. சிறையிருப்பு, ஏர்மாற்றம் மற்றும் அழுத்தம் எதுவும் தேவனுடைய திட்டத்தை தடுக்க முடியாது. ஆகவே நீங்கள் வெற்றி பெறுவதற்காக உங்கள் தனித்துவத்தை இழக்காதீர்கள். ராஜாவின் தயவை பெற ராஜாவின் உணவை உண்ண வேண்டியதில்லை. ஆரம்பத்தில் நீங்கள் எடுக்கும் அந்த சிறிய 10 நாள் தீர்மானம் தான் எதிர்காலத்தில் உங்களை 10 மடங்கு சிறந்தவர்களாக மாற்றும். ஆகவே அழிந்து போகும் உலக இன்பங்களில் உங்கள் வாழ்க்கையை கட்டாமல் நித்தியமான தேவனுடைய ராஜ்யத்தின் ஒழுக்கத்தில் உங்கள் வாழ்க்கையை கட்டுங்கள். காலத்திற்கு பின்னாக செல்லாதீர்கள். தேவனுக்கு உண்மையாய் நிலைத்து வரலாற்றையே வடிவமைக்கும் மனிதர்கள் ஆகுங்கள்.